naamtamilarkatchi ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து பெண்கள் குறித்து பெரியார் அவதூறாக பேசியதாக அவமதிக்கும் கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருந்தார். பெரியார் தான் அந்த கருத்துக்களை சொன்னாரா, இல்ல பெரியார் சொன்னதாக seeman சொல்றாரா?
உனக்கு வந்து காம இச்சை வந்தா நீ வந்து பெற்ற மகளோடையோ இல்லை தாயோடையோ சகோதரியோடையோ உன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்ளலான்றதை பெரியார் சொல்லியிருக்காரு. அப்ப இதுதான் வந்து பெண் உரிமையா அப்படின்றத வந்து seeman கேள்வி எழுப்புறாரு.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
பெரியார் வந்து ஒரு கல்வி ரீதியாக சிறந்த ஒருவரா, ஒரு இன்டலெக்சுவலான ஒரு லீடரா, ஒரு மிகப்பெரிய சொற்பொழிவாற்றக்கூடிய ஒரு கல்விமானா பார்த்தா கிடையாது. ஆனால் பெரியார் இங்க இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் பற்றி பேசியிருக்காரு. ஆனா எப்படி பேசுவார்னா, எளிய மக்களுக்கு எப்படி புரியும், சாதாரண மக்களுக்கு எப்படி புரியுமோ அந்த மொழியில வந்து நேரடியா வந்து பெண்களோட உரிமைன்னா பெண்களாகிய நீங்களே நீங்கெல்லாம் போயிட்டு படியுங்கள், கல்வியை கல்வி இப்படி பேச மாட்டாரு. ஏமா நீ ஏமா வந்து வீட்டுல உக்காந்துக்கிற, உங்க வீட்டுல வந்து உன் புருஷனுக்கு சமைச்சு தான் உன் வேலையா உனக்கு, இந்த மாதிரி டோன்ல பேசக்கூடியவர் பெரியார்.
பெரியாரோட கொள்கைகளை வந்து வெட்டி வீழ்த்துறதுதான் என்னோட கொள்கை அப்படின்னு seeman சொல்லியிருக்காரு.
பெரியார் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவரா, பெரியார் தமிழர்களுக்கு எதிரானவரா? இந்த கேள்வியை அண்ணன் seeman மட்டும் கேட்கல, அவர் இருந்த காலத்திலிருந்தே கேட்க வருது. பெரியார் எங்க இருந்தார்? பெரியார் எங்க உயிர் வாழ்ந்தார்? தமிழ்நாட்டில் தானே. பெரியார் யாருக்காக பேசினாரு? நீங்க சொல்லுங்க, பெரியார் யாருக்காக பேசினாரு? நாங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் பயன்படுத்திக் கொண்டே சீமானவர்கள் பேசாத நாம் தமிழர் கட்சியோட கொள்கை கோட்பாடு இல்லாத ஒண்ணு வெளியே இருக்கிறவங்க பேசுறாங்க. நான் ஓப்பனா உடைச்சு பேசுறேன்னு, ஒரு நாளும் பெரியார் வந்து தமிழர்களுக்கு எதிராக நம்ம வந்து முழுக்க வர சொல்லிட முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனா என்ன சொல்லுவாங்க, தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னவர் பெரியார் சொல்லிருக்கார். பெரியார் சொன்னார், ஆமா சொன்னார் தான் என்ன சொல்றாரு. நம்ம வந்து காட்டு மிராண்டி காலத்துல இருந்து இருக்கிறோம். காட்டு மிராண்டி நான் சொல்ல முன்னாடியே சொன்னேன்ல, பெரியார் வந்து படிக்காதவர், அவர் இப்படிதான் பேசுவார். அவரு
அந்த மொழியே வந்து சனி ஏன் கூப்ப காட்டு மிராண்டி மொழி. உங்க தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா இருக்கு?
seeman அவர்கள் வந்து இப்படி பேசினதுக்கு நான் ஆதாரத்தை வெளியிடுறேன் அப்படின்னு பாஜகவோட மாநில தலைவர் annamalai வந்து சொல்லியிருக்காரு.
bjp யினுடைய குரலாக திரு seeman ஒலிக்கிறார்ன்றதை நான் ஏற்கல, ஆனால் இதை நான் ஏற்கின்றேன். சீமானுக்கு ஆதரவாக இருப்பதை போல ஒரு போலி பம்பாத்தை காட்டிக்கொண்டு இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்கள் இந்துக்களுடைய வாக்குகளை பெறலான்ற எண்ணத்தோடு தான் திரு annamalai பேசினார் தவிர சீமானுக்கு ஆதரவாக இருக்கின்ற எண்ணம் அவருக்கு கிடையாது. தான் ஒரு வாய்ப்பு.
vijay அவர்கள் வந்து ஏன் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல, ஏன் வாய் திறக்காம இருக்காங்க?
ஒரு சின்ன ஒரு அறிக்கையாவது வெளியிடுவாரே தவிர இதற்கு ரொம்ப காட்டமா பேச மாட்டாரு. ஏனென்றால் ஒரு நாள் கூட்டணி தேவைப்படும், அந்த கூட்டணிக்கு மூலம் இணைய வேண்டிய தேவை இருக்கு.
விசிகாவும் வந்து சீமானை எதிர்க்கிறீங்களா?
vck சீமானை எதிர்க்கிறதா? எதிர்க்கவில்லை. விசிகாவும் தலைவர் thiruma அவர்களும் அண்ணன் seeman அவர்களை வந்து நாங்க ஒரு தீய சக்தியா எதிர்ப்பு சக்தியா பாக்குறோம்னு கேட்டா கிடையாது. அம்பேத்கருடன் நான் எந்த தலைவர்களையும் எந்த காலத்திலும் ஒன்றாக ஒப்பிடவே மாட்டேன். இவரும் இவரும் ஒன்றுதான் என்ற கருத்தை நான் ஒரு நாளும் ஏற்க மாட்டேன். அம்பேத்கர் அறிவுலக ஆசான். இந்த அறிவு உலகத்திற்கே ஆசான் யாரான்னு கேட்டால் அம்பேத்கர் தான். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு அறிவு மேதை.
THE FIRE TAMILAN பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் VCK கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் பிரதாப். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து பெண்கள் குறித்து பெரியார் அவதூறாக பேசியதாக அவமதிக்கும் கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருந்தார். இதுக்கு தமிழகத்தை சேர்ந்த பல கட்சிகளும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. உண்மையாலுமே பெரியார் தான் அந்த கருத்துக்களை சொன்னாரா, இல்ல பெரியார் சொன்னதாக seeman சொல்றாரா?
இல்லை, அண்ணன் seeman அவர்கள் கொடுத்த இந்த பிரஸ் மீட்டு பெரியார் அவர்கள் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காருன்றதை seeman அவர்கள் சொல்றாரு. இல்லை, குறிப்பாக வந்து எதற்காக இவ்வளோ பெரிய ஒரு கண்டன குரல்கள் திரு seeman அவர்களுக்கு எதிராக வந்திருக்குன்னா, அவர் சொன்ன வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்றாரு? உனக்கு வந்து காம இச்சை வந்தால் நீ வந்து பெற்ற மகளோடையோ இல்லை தாயோடையோ சகோதரியோடையோ உன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்ளலான்றதை பெரியார் சொல்லியிருக்காரு. அப்போ இதுதான் வந்து பெண் உரிமையா அப்படின்றத வந்து seeman கேள்வி எழுப்புறாரு. இப்போ உண்மையாகவே பெரியார் அப்படிதான் சொல்லியிருக்காருன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கின்றது. இப்போ நான் வந்து பெரியாரை வந்து ஓரளவுக்கு வாசிச்சிருக்கேன். நான் பெரியார் வந்து ஒரு கல்வி ரீதியாக சிறந்த ஒருவரா, ஒரு இன்டலெக்சுவலான ஒரு லீடரா, ஒரு மிகப்பெரிய சொற்பொழிவாற்றக்கூடிய ஒரு கல்விமானா பார்த்தா கிடையாது. ஆனால் பெரியார் இங்கே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் பற்றி பேசியிருக்காரு. சாதி, மதம், மொழி, இனம், கடவுள் நம்பிக்கை, அரசியல், பெண் விடுதலை எல்லாவற்றையுமே குறித்து திரு பெரியார் அவர்கள் பேசியிருக்காரு. ஆனால் எப்படி பேசுவார்னா, எளிய மக்களுக்கு எப்படி புரியும், சாதாரண மக்களுக்கு எப்படி புரியுமோ அந்த மொழியில வந்து நேரடியாக வந்து நீங்கள்லாம் வந்து மகாராணிகளாக இருக்கணும் அப்படின்னு பேசுவார். இப்போ பெண்களோட உரிமைன்னா பெண்களாகிய நீங்கள்லாம் போயிட்டு படியுங்கள், கல்வியை கல்வி இப்படி பேச மாட்டார். ஏமா நீ ஏமா வந்து வீட்டில் உக்காந்துக்கிற, உங்கள் வீட்டில் வந்து உன் புருஷனுக்கு சமைச்சு தான் உன் வேலையா, உனக்கு குழந்தைங்களை பெற்று கொடுதான் வேலையா, நீ போய் படியா, இந்த நாட்டை நீ ஆள வேணாவா, போய் மகாராணி இருக்க வேணாவான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டோனில் பேசக்கூடியவர் பெரியார். ஏன்னா அவருடைய அறிவுக்கு அந்த மாதிரி தான் அவர் பேசுவார். நான் ஏன் ஒரு குறைத்த மதிப்பீட்டில் இருக்கிற பெரியார் அவர்களை பாமர மக்களுக்கு புரியக்கூடிய முறையில் அந்த மாதிரி பேசின ஒருத்தர். இப்போ இதெல்லாம் பேசியிருக்காருன்னா பெரியார் என்ன பேசுவாருன்னா, குறிப்பாக வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்து மத நூல்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் பெரியார் நல்லா வாசிச்சவர். இந்த மாதிரிலாம் மதத்தில் சொல்லியிருக்கு, மனு தர்மத்தில் இதெல்லாம் சொல்லியிருக்கு, இதிகாச புராணத்தில் சொல்லியிருக்கு. இதிகாச புராணத்தில் பெரியார் என்ன சொல்றாரு, அவருடைய புத்தகத்தில் வந்து பிரம்மா தன் புத்திரியான சரஸ்வதி மணம் செய்து கொண்டாராம், எகிப்திய தேவனான அம்மான் தன் தாயை மனைவியாக்கி கொண்டானாம். அப்புறம் இந்தியாவில் சில சாதியருக்கும் சகோதர சகோதரிகளை மணந்து கொள்ளும் வழக்கம் இப்பொழுது இருந்து வந்திருக்கிறது அப்படின்றத பெரியார் சொல்றாரு. என்ன சொல்றாரு? இப்படியெல்லாம் இருந்திருக்கு அப்படின்றத பெரியார் சொல்றாரு. இப்போ நம்ம அறிவியல் ரீதியாக எடுத்துப்போம். நம்ம மனிதன் வந்து தோன்றும் பொழுது ஒரு ஆணாகவோ ஒரு பெண்ணாகவோ ஒருத்தர் ஒருத்தர் தான் தோன்றிருக்க முடியும். எடுத்த உடனே ஒரு 1000 பேர் தோன்றிருப்பாங்கன்னு கேட்டால் கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் தோன்றிருக்க முடியுது. அறிவியல் ரீதியாக பார்த்தாலும் அப்படிதான் இருக்கும். மத வழியாக நீங்கள் பார்த்தாலுமே சொல்லி பைபிளில் பார்த்தீங்கன்னா ஆதாம் ஏவாள் தோன்றினாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. அறிவியல் ரீதியாக பார்த்தாலுமே குரங்குலேருந்து மனுஷன் வந்தாலும் இவங்க சொன்னாலுமே கூட ஒரு ஆண் ஒரு பெண் இருந்திருப்பாங்க. இனப்பெருக்கத்திற்காக அவங்களுடைய உணர்வுகளுக்காக அவங்க வந்து அவங்க வந்து காமத்தில் வந்து ஈடுபடும் பொழுது சொந்தத்திற்குள்ளதான் அவங்க புணர்ந்திருக்க முடியும். அப்படி இருந்தால்தான் இங்க இருக்கக்கூடிய இனப்பெருக்கமானது அதிகரிக்கும், மக்களுடைய தொகை வந்து அதிகரிக்கும். இது அறிவியல் ரீதியா. அப்போ ஒரு காலத்துல எல்லாருமே அப்படித்தானே இருந்திருக்காங்கிறது பெரியார் குறிப்பிட்டிருக்கலாம். ஆனா பெரியார்கள் குறித்து, பெண்கள் குறித்து பெரியார் வந்து ரொம்ப ஈவா பேசியிருக்காரான்னு கேட்டா அப்படி கிடையாது. பெரியார் பெண்களுடைய விடுதலைக்காக பேசியிருக்காரு, பெரியார் பெண்களுடைய உரிமைகளுக்காக பேசியிருக்காரு. அது என்ன ஒண்ணு எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் பேசுவார். பெரியார் வந்து கர்ப்பப்பையே கூடாது, கர்ப்பப்பையெல்லாம் எடுத்து போட்டு சொல்லிட்டாரு, இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் பேசலாமான்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். அந்த கேள்வி நியாயம். ஆனா பெரியார் ஏன் சொன்னாரு? இப்போ நீ வந்து பெண்ணா இருக்கிற, உன் வேலை என்ன? உன் வேலை வந்து புருஷனுக்கு சமைச்சு போறது, அவனை சந்தோஷமா பார்த்துக்கிறது, குடும்பத்தை பார்த்துக்கிறது, இதுதான் உன் வேலை அப்படின்றப்ப பெரியார் என்ன கேட்குறாருன்னா, அப்போ வந்து உன்னுடைய உரிமையை பறிக்கிறான், உன் சுயமரியாதை பறிக்கிறான், உன்னுடைய கல்வி வேலை வாய்ப்பை அவன் பறிக்கிறான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நீ ஒரு பெண்ணு, நீ குழந்தை பெற்றுக்கிறதுனா அப்போ குழந்தை பெற்றுக்க தேவை கர்ப்பப்பை தான், அந்த கர்ப்பப்பையை நீ தூக்கி போடுன்றதுக்காக தான் பெரியார் சொல்ற தவிர குழந்தைங்களே வேணாம், கர்ப்பப்பையே வேணாம் அப்படின்ற மாதிரி பேசல. எல்லாத்தையுமே ஒரு எக்ஸ்ட்ரீம் பேசக்கூடியவர். இப்போ நீங்கள் ஒரு வழக்கறிஞர், நானும் ஒரு வழக்கறிஞர், நமக்கு தெரியும். இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு திருமணமான ஆணோ, ஒரு திருமணமாகாத ஒரு ஆணோ, திருமணமான ஒரு பெண்ணோ, திருமணமாகாத ஒரு பெண்ணோ தங்களுடைய விருப்பத்தின்பால் ஒரு உடலுறவு கொண்டால் அது தவறு கிடையாது. அங்கே விருப்பம் இருக்கணும், அங்கே வேற எந்த காரணம் இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு தொந்தரவு செய்யக்கூடிய ஒன்றாகவோ அல்லது வந்து அவங்கள தாக்கி ஒன்றா இருக்கக்கூடாது. அவங்க விருப்பப்பட்டு அவங்க இருக்கலான்றத அந்த சுதந்திரத்தை சட்டம் நமக்கு வந்து கொடுத்துருக்கு. ஐயோ அதெல்லாம் நீங்கள் எப்படி பேசலாம்? இந்திய கலாச்சாரம்னா என்னது? இந்திய கலாச்சாரம் எப்படி பண்ணலாமா? திருமணமாகாத ஒரு பெண் எப்படி இங்க இருக்க முடியும்? திருமணமாகாத ஒரு ஆண் எப்படி இங்கே இருக்க முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் சட்ட ரீதியாக ஃபைட் பண்ண முடியாது. ஆனால் இதை பெரியார் எப்போ பேசிட்டார். இன்னைக்கு நம்ம LGBT பற்றி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆண் ஆண் பெண் பெண் அப்படின்ற இடத்துல வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் பெரியார் இதெல்லாம் எப்போ பேசுறாரு? அவருக்கு என்ன ஒரு இதுனா, எதுவாக இருந்தாலும் உடச்சி பேசிடுவாரு, மூடிலாம் பேச மாட்டாரு. இப்போ விதவைகள் குறித்து பேசுறாரு பெரியார்னா அவர் என்ன சொல்றாரு? விதவைகளா இருந்தா உன் கணவன் இறந்துட்டா, அவர் குறிப்பிடுறாரு, இந்த ராஜாராம் மோகன் மேல எனக்கு சம காண்டு. ஏண்டான்னா அவர் வந்து உடன்கட்டை ஏறுதலை வந்து தடுத்தாரு அவரு. அப்போ இந்த பெண்கள்லாம் வந்து உடன்கட்டில் அப்பயே செத்து போயிட்டு இருந்தா இவங்க விதவைகளா இருக்கும்போது இந்த அனுபவிக்கக்கூடிய கொடுமைகள்லாம் இருந்திருக்காது அப்படின்ட்டு பெரியார் குறிப்பிடுறாரு. அதுக்காக உடன்கட்டை ஏறுதலை பெரியார் ஆதரித்தார் நம்ம சொல்ல முடியுமா? இதை சொல்லி சொல்றாரு, நீங்க வந்து உன் கணவன் இறந்துட்டா உங்களுக்குன்னு ஒரு தேவைகள் இருக்கு. உண்மையா மனிதராய் பிறந்த எல்லோருக்குமே அந்த உடல் தேவை அப்படின்றது இருக்கக்கூடிய இயற்கை. அப்படி இருந்தாதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவங்க உடல் உறுப்புகள் எல்லாமே சரியா இருக்குன்னு அர்த்தம். அப்போ கல்யாணம் உனக்கு கணவன் செத்துட்டான்றதுக்காக நீ வந்து உன்னுடைய மற்ற தேவைகளை வந்து நீ பூர்த்தி பண்றதுக்கு வந்து தப்புன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அதனாலதான் பெரியார் வந்து மறுமணத்தை பேசுறாரு. விதவைகள் மறுமணம் வந்து செய்து கொள்ளணும், நீங்க அடங்கி இருக்கக்கூடாது.
ஆண் மட்டும் பாரு, நீங்கள் பெரியார் சொல்கிற மொழியில பேசுங்க, ஆம்பளை மட்டும் பாரு, அவன் பொண்டாட்டி செத்துட்டா கூட உன்னை 2 மாசத்துல அடுத்த மாசத்துல கல்யாணம் பண்ணிக்கிறான், அவன் மட்டும் எத்தனை பேர் ஒன்றா இருக்கிறான், ஏன்னா அவனை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் நீ பண்ணால் உன்னை கேள்வி கேட்குறாங்க, அப்போ இதெல்லாம் நீ உடைய அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொல்றாரு. அதுக்காக பெரியார் போயிட்டு நீ எப்படி வேணா இருக்கலாம், நீ எங்கே வேணா போகலாம், நீ எப்படி வேணா போகலான்றதை பெரியார் ஒரு நாளும் சொல்லல.
பெரியாரோட கொள்கைகளை வந்து வெட்டி வீழ்த்துறதா என்னோட கொள்கை அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு. அப்ப சீமான் எடுக்கிற தமிழ் தேசியத்திற்கு எதிரானவரா பெரியாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு.
பெரியார் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவரா, பெரியார் தமிழர்களுக்கு எதிரானவரா? இந்த கேள்வியை அண்ணன் சீமானை மட்டும் கேட்கல, அவர் இருந்த காலத்திலிருந்தே கேட்க வருது. பெரியார் எங்க இருந்தார்? பெரியார் எங்க உயிர் வாழ்ந்தார்? தமிழ்நாட்டில் தானே. பெரியார் யாருக்காக பேசினாரு? நீங்க சொல்லுங்க, பெரியார் யாருக்காக பேசினாரு? எந்த மொழியில பேசினாரு? தமிழ்ல தான் பேசினார், தமிழர்களுக்காக தான் பேசினார். ஆனால் என்னவா பேசினார்னா திராவிடம் என்ற கான்செப்டோட பேசினார். அவரு திராவிடம் என்ற கான்செப்டோட பேசுறதுக்கான காரணம் அப்ப இருந்தது. ஏன்னா அந்த காலத்துல இன்னைக்கே நீங்க பாருங்க, நீங்க குறிப்பா உச்சநீதிமன்ற நீதிபதிகள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், மத்திய அரசினுடைய செயலாளர்கள், எல்லாருடைய உயர் பதவிகளை அலங்கரிக்கக்கூடியவர்கள் பெரும்பான்மையாக இங்க இருக்கக்கூடிய தங்களை உயர் சமூகம் என்று சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பார்ப்பனர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இப்பவே இப்படின்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும்? எல்லா இடத்துலையும் அவங்க தான் இருப்பாங்க. நீங்கள் ஒரு ஹோட்டலாக வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அரசு வேலையில் வந்து நீங்கள் சாதாரண கடைநிலை ஊழியர்லேருந்து பார்த்தீங்கன்னா நீதிபதிகள், மாவட்ட ஆட்சியர் முதற்கொண்டு எல்லாருமே அவங்க தான். அப்போது பார்ப்பனர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. பார்ப்பனர்கள் மட்டுமே எல்லாத்துலேயுமே இருக்கிறாங்களே, நம்ம அவங்களுக்கு எதிராக போகணும். ஏன்னா அவங்க ஒரு பார்ப்பனியம் ஆரியம் என்ற கோட்பாடு வரும்பொழுது நம்ம ஒரு கோட்பாடு ரீதியாக அவங்களை எதிர்கொண்டதுக்காக தான் திராவிடர்கள் நாமன்னு சொல்லிட்டு கொண்டு வராரு. இந்த திராவிடர் என்ற வார்த்தையை முதல் முதல்ல வந்து பெரியார் தான் பயன்படுத்துறாருன்னா கிடையாது. அவருக்கு முன்னாடியே பண்டிதர் அயோத்திதாச பண்டிதர்கள் பயன்படுத்தியிருக்காரு. ஜான் ரத்தினம் அப்படிங்கிறது வந்து அரசியல் ரீதியாக பயன்படுத்தியிருக்காரு. இது போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்மெல்லாம் திராவிடர்களான்னு கேட்டால் திராவிடர்கள் அப்படின்றது குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய தென்னிந்திய நிலப்பரப்புன்னு சொல்லப்படுது. அது வந்து உங்களுக்கு கூடிய தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இது எல்லாமே ஒட்டி ஒரு பகுதிகளாக சொல்லப்படுது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒன்று பெரியார் இருந்த டைமில் வந்து தமிழ்நாடு ஒரு தனி மாநிலம் கிடையாது, மெட்ராஸ் மாகாணம் தான். மெட்ராஸ் மாகாணத்தில் தான் இங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய 4 ஸ்டேட் 5 ஸ்டேட் எல்லாமே மெட்ராஸ் ஒரு மாகாணம் தான். அப்போது இந்த எல்லாவற்றிற்குமான அரசியல் பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. சென்னையில் பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெட்டியார்கள் இருந்திருக்காங்க, நாயுடுகள் இருந்திருக்காங்க, பிறமொழியை தாய்மொழியை கொண்டவங்க இங்கே பல நூறு ஆண்டுகளாக இருந்திருக்காங்க. அதுக்காக நம்ம போயிட்டு அவங்கள வந்து நீங்களாம் தமிழோட வெளியே போங்களாம்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி அப்படியெல்லாம் பேச தொடங்கினோம்னு வச்சுக்கலாம், நம்ம அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்போ பெரியார் நம்ம இவங்க பார்ப்பனியம் ஆரியம் என்ற கான்செப்ட் வரும்பொழுது நம்ம திராவிடம் என்ற கான்செப்டோடு போகிறது தான் சரியான ஒன்றா இருக்குன்றது ஒரு எதிர்ப்பு அரசியலாக பயன்படுது. ஒரு என்கவுண்டர் கல்ச்சர் தான் அது. அதுக்கு எதிர்ப்பு அரசியலாக பயன்படுது தான் திராவிடம். அப்போ தமிழர்களுக்காக பேசினாரா தமிழர்களுக்காக தான் பேசியிருக்காரு. தமிழ் தேசியத்துக்காக பேசியிருக்காருன்னா தமிழ் தேசியத்தை திரு பெரியார் வந்து பேசியிருக்காரு. ஆனால் என்னவா திராவிட தேசியமா பேசியிருக்காரு. இன்றைக்கு நீங்க திராவிட தேசியம் என்ற கான்செப்ட் யாருன்னா பேசுறாங்கன்னு கேட்டால் யாரும் கிடையாது. தமிழ் தேசியம் என்ற கான்செப்டை தான் பேசுறாங்க. தமிழ் தேசியத்தை வந்து பெரியாரிசம் பேசக்கூடியவங்க எதிர்க்கிறாங்க கேட்டால் பெரும்பாலும் எதிர்க்கிறது கிடையாது. ஆனால் இங்கே என்னன்னா அண்ணன் seeman அவருடைய பெயரை பயன்படுத்தி கொண்டே, நாங்கெல்லாம் நாம் தமிழ் கட்சியை சார்ந்தவர்கள் பயன்படுத்தி கொண்டே, seeman அவர்கள் பேசாத நாம் தமிழ் கட்சியோடைய கொள்கை கோட்பாடு இல்லாத ஒன்று வெளியே இருக்கிறவங்க பேசுறாங்க. அவங்க பேசுனதுக்கான பாதிப்பை திரு seeman அறுவடை பண்றாரு. அதனால இங்க தொடர்ந்து என்னடானா, திரு seeman இன்னைக்கு வாக்கு அரசியல் இருக்காரு. திரு seeman இன்னைக்கு எல்லாருடைய ஓட்டும் தேவை. நான் ஓப்பனா உடைச்சு பேசுறேனே, ஒரு மரணத்திற்கு காரணமாக சொல்லப்படுவர்களுடைய ஓட்டும் அவருக்கு தேவை, அந்த மரணத்தில் பலியானவருடைய ஓட்டுமே அவருக்கு தேவை. நான் இந்த குறைச்சி மதிப்பு இல்லை, அவர் வாக்கரசில் இருக்காரு. இதே தான் திரு vijay அவர்களுக்கு நம்ம மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அதுக்காக பாதிக்கப்பட்டவனுடைய குரல்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதிப்பை ஏற்படுத்தியவனுக்கு எதிராக தான் இருப்பாங்க. அந்த சமூகத்திற்கு கிடையாது, அந்த நபருக்கு, அந்த நபர்கள் இருக்கக்கூடிய தத்துவத்திற்கு. ஆனால் திரு seeman என்ன பண்றாருன்னா, எனக்கு எல்லாருமே தேவைன்றதுக்கோசம் இந்த பக்கம் வந்தால் எங்கள் தாத்தா ஆயுதவாச பண்டிதர்ன்னுவார், அந்த பக்கம் போனால் எங்களுடைய முன்னோர் எங்களுடைய தெய்வ திருமகனார் சொல்லிட்டு சொல்லுவார். அப்போது எல்லோருக்குமான வாக்கு அரசியலை வந்து திரு seeman அவர்கள் முன்னெடுக்கிறார். அதனால் அவருக்கு எல்லா சமூகத்துடைய ஓட்டுமே தேவை. ஆனால் அதற்காக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி நம்ம நியாயப்படுத்த முடியாது, நியாயப்படுத்தவும் கூடாது. அப்போ இங்கே என்ன முரண்படுதுன்னா, நீங்கள் எல்லோருடைய வாக்குக்கும் பேசுறீங்க, எல்லாருடைய தலைவர்களுமே பேசுறீங்க. அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பெரியார் தடையா இருக்காரு. இங்க பெரியார் எங்க தடையா இருக்கிறாருன்னா, பெரியார் வந்து நீ வந்து நான் தமிழன் அப்படின்ற உணர்வோடு வந்து நீ ஒரு ஆதிக்க சக்தியை வரனா அது தப்புன்னு சொல்லக்கூடியவர். எங்குமே ஆதிக்கம் இருக்கக்கூடாது, எல்லாருமே ஒண்ணுதானே பேசக்கூடிய திரு பெரியார். ஆனால் திரு சீமானுக்கு அது வந்து எதிராக இருக்கின்றதை நம்ம பார்க்க முடியுது. இந்த விஷயத்துல வந்து பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை வீழ்த்துவதுதான் என் லட்சியன்றதை ஏன் சொல்றாருன்னா, இங்க திராவிடம் என்ற பேர்ல தமிழை தாய்மொழியாக கொண்டிராத தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பிற மொழித்தார் ஆதிக்கம் செலுத்துறாங்க. இப்போ நீங்க பாருங்க, அமைச்சரவை எடுத்துங்க, அமைச்சரவையில வந்து ரெட்டியார்கள் அதிகமாக இருக்காங்க, நாயுடுகள் அதிகமாக இருக்காங்க. அப்போ இங்க தமிழர்களுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றது திரு seeman சொல்லக்கூடியது. நம்ம அவர் சொல்லக்கூடிய கருத்துல ஒண்ணுல உடன்படுற என்னன்னா, எல்லா சமூகத்திற்குமான பிரதிநிதித்துவம் அமைச்சரவையில் இருக்கணும்ன்றது நம்முடைய கருத்து. தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கான பிரதிநிதித்துவம் வந்து அமைச்சரவையில் இருக்கா, வன்னியர்களுக்கான பிரதிநிதித்துவம் இருக்கா, நாடர்களுக்கான பிரதிநிதித்துவம் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதற்கான சூழல்லாம் இல்லை அப்படின்றது திரு seeman சொல்றாரு. அதுக்காக இங்க இருக்கக்கூடிய ரெட்டியார்களையோ நாயுடுகளையோ நம்ம வந்து நீங்க தமிழர்களே கிடையாது, இந்த நாட்டில் வந்து நீங்க எப்படி அமைச்சர் ஆகலாம், இந்த நாட்டில் எப்படி நீங்க அதிகாரம் சொல்லி கேள்வி எழுப்பக்கூடாது. அந்த கேள்வியை நாம் தமிழருடைய பெயரை பயன்படுத்திட்டு சொல்றாங்க. ஒரு நாளும் பெரியார் வந்து தமிழர்களுக்கு எதிராக நம்ம வந்து முழுக்க வர சொல்லிட முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனா என்ன சொல்லுவாங்க, தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னவர் பெரியார் சொல்லிருக்கார். பெரியார் சொன்னார், ஆமா சொன்னார் தான் என்ன சொல்றாரு. நம்ம வந்து காட்டு மிராண்டி காலத்துல இருந்து இருக்கிறோம். காட்டு மிராண்டி நான் தான் சொன்ன முன்னாடியே சொன்னேன்ல, பெரியார் வந்து படிக்காதவர், அவர் இப்படிதான் பேசுவார். அவரு நம்ம வந்து காட்டு மிராண்டி காலத்துல இருந்து இருக்கிறோம். நீ வந்து உன் மொழியை வந்து நம்ம அப்பத்திலிருந்து இருக்குன்னு சொல்றோம், ஆனா உன் மொழியில அறிவு சொற்களே இல்லையே. நீ வந்து ஒரு வெள்ளைக்கார ஒரு மிஷின் கண்டுபிடிக்கிறான்னா அதுக்கு நம்ம பேர் வைக்கிறதுக்கும் நம்ம பேர் என்ன தேடிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா தமிழில் சில முக்கியமான எழுத்து சீர்திருத்தங்களை பெரியார் கொண்டு வந்திருக்கார். நம்ம அதெல்லாம் மறுக்க முடியாது. ஒட்டுமொத்தமாக பெரியாரை எதிர்க்க வேண்டிய தேவை யாருக்கு இருக்குன்னா, சாதி ஒழிப்புக்கு எதிராக இருக்காங்க இல்லையா, சமத்துவத்துக்கு எதிராக இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு தான் பெரியார் அச்சுறுத்தலாக தெரிவார். சாதி ஒழிப்பிற்கு ஆதரவாகவும் சமத்துவத்திற்கு ஆதரவாகவும் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரியார் அச்சுறுத்தலாக இருக்க மாட்டார். பெரியார் மீது எந்த விதமான விமர்சனமே எனக்கு இல்லையா நீங்க கேட்கலாம். எனக்கு பெரியார் மீது விமர்சனம் இருக்கு. அதுக்காக நான் பெரியாரை வந்து நான் தீய சக்தியாக பார்க்க மாட்டேன். ஏன்னா பெரியாருடைய பங்களிப்பு தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப அதிகமானது. சாதி ஒழிப்பிற்காக நிறைய நிறைய பேசியிருக்காரு, பெண் விடுதலைக்காக நிறைய பேசியிருக்காரு, சமத்துவத்திற்காக நிறைய பேசியிருக்காரு. இவ்வளோ பேசிய பெரியாரை அவர் நல்ல விஷயங்கள் தான் முன்னிறுத்தணுமே தவிர பெரியார் இந்த மாதிரிலாம் சூழ்ச்சி பண்ணிட்டாரு, பெரியார் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டிய காலம் இந்த காலம் கிடையாதுன்றதை நான் பார்க்குறேன்.
seeman அவர்கள் வந்து இப்படி பேசினதுக்கு நான் ஆதாரத்தை வெளியிடுறேன் அப்படின்னு பாஜகவோட மாநில தலைவர் annamalai வந்து சொல்லியிருக்காரு. அப்ப வந்து seeman பாஜகவோட குரலா ஒலிக்கிறாரா?
seeman பாஜகவோட குரலாக ஒலிக்கிறாரான்ற கேள்வியை எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 வருஷமாக கேட்டுன்னு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 5-6 வருஷமாக கேட்டுட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, திராவிடத்தை bjp எதிர்க்குது, திராவிடத்தை seeman எதிர்க்கிறாரு, அப்போ ரெண்டு பேரும் ஒன்று தானே அப்படின்றத சொல்கிறாங்க. seeman என்ன சொல்கிறாருன்னா, திராவிடத்தை நான் எதிர்க்கிறேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் திராவிடத்தை ஆதரித்து கொண்டு அவங்க கூட மறைமுகமாக நீங்கள் கூட்டணி வச்சிருக்கீங்க, நேரடியாக கூட்டணி வச்சிருக்கீங்க, அப்போ நீங்கள் யாருன்றதை கேட்கக்கூடியவர். இந்த இடத்துல annamalai வந்து ஏன் சொல்கிறார் அப்படின்னு முக்கியமாக பார்க்கணும். பிஜேபியில் இருக்கக்கூடிய 100 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் 80 பேருக்கு வந்து பெரியாரை பிடிக்காது. என்ன காரணம்னா, பெரியார் வந்து கடவுள் மறுப்பு பேசினவர், பெரியார் வந்து இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கொடுமைகளை பற்றி பேசினவர், பெரியார் இந்து மதத்தில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேணும்னு சொல்லிட்டு பேசியவர். ஆனால் பிஜேபியில் வரவங்க மைண்ட் செட் எப்படி வருதுன்னா, இந்த நாடு வந்து இந்தியா, இந்துக்களுடைய நாடு, இந்துக்கள் தான் இங்கே ஆட்சி செய்யணும், இந்துக்கள் தான் இங்கே எல்லாமே இருக்கணும். ஒரு இஸ்லாமியரோ ஒரு கிறிஸ்துவரையோ ஒரு சக தமிழனாகவோ இந்தியனாகவோ பார்ப்பதற்கு கூட மனசு வராமல் இருக்காங்க பல பேருக்கு. நான் உண்மையாக அங்கே இருந்து நான் பல பேரை பேட்டி எடுத்து நான் சொல்கிறேன், இதை நான் பொய் சொல்லலை. எனக்கு அப்படிப்பட்ட நபர்களை பார்க்கும் பொழுது இவங்க வெளியே ஒரு வேஷம் போட்டிருக்காங்க, உண்மையான உங்க முகம் அப்படின்றது கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு விரோதி போல ஒரு பார்க்குறாங்க. அப்போது அந்த கான்செப்டோடு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த இந்து மதத்தினுடைய ஆழம் வரை சென்று அதனுடைய எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னா புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகாக தமிழ்நாட்டில் இந்து மதத்தை ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ண நபர் பார்த்தீங்கன்னா பெரியார் தான். அப்போது அந்த நபர் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு வந்து பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கார். இப்போ ஏன்னா அவர் தான் வந்து இந்த இந்து மத புராணத்தை பற்றி பேசுகிறாரு, கடவுள்களை பற்றி பேசுகிறாரு, இதெல்லாமே பேசும்பொழுது அவங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்குது. அப்போ இந்துக்களுடைய வாக்குகளை நீ கவர வேண்டும், இந்துக்களுக்கு அரண் வந்து இந்துக்களுக்கு பாதுகாப்பு bjp தான் நம்ப வேணும்னு நினைச்சேன்னா நீ பெரியார் எதிர்க்க வேண்டிய தேவை உனக்கு இருக்குது. அப்போ seeman ஒருத்தர் வந்து இங்கே ஆல்ரெடி பெரியாரை தொட்டுட்டாரு, இதாண்டா வாய்ப்பு, இந்த நேரத்தில் நம்ம ஆதரிச்சுட்டா இந்துக்களுடைய ஓட்டில் நமக்கு வந்துடும், இந்துக்களுடைய பரவல் நம்ம பக்கம் வந்துடும். சீமானை ஆதரிப்பது இவங்க நோக்கம் கிடையாது, சீமானுக்கு ஆதரவாக நிற்பது இவங்க நோக்கம் கிடையாது. இந்துக்களுடைய பாதுகாவலர் நான் தான், இந்துக்களை நான் தான் காப்பாற்று. இப்போ கோவையில் நீங்கள் இப்போ ஒரு வீடியோ வரும் பார்த்தேன் நான், பீஃப் பிரியாணி கடை ஒருத்தவங்க வச்சிருக்காங்க. அங்கே போயிட்டு பாஜக சார்ந்த ஒருத்தர் வந்து இந்த கடையால் நீங்கள் ஏமா இங்கே வைக்கிறீங்க, உங்களை எடுக்க சொன்னா சொல்லி சொல்கிறேன். யார் அந்த ஆள், அவருக்கு என்ன தகுதி இருக்குது, என்ன உரிமை இருக்குது அவர் வந்து கேட்கறதுக்கு? ஆனால் அப்படிப்பட்ட நபருக்கு நேற்று annamalai சொல்கிறாரு, அவருக்கு ஆதரவாக வந்து நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஏண்டானா அது அவருடைய விருப்பம். எப்படி சொல்லலாம்? ஒருத்தருக்கு வந்து என்ன அதிகாரம் வந்து இருந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க நீங்கள். நான் இன்னொன்று சொல்கிறேன், எனக்கு திமுக ஆட்சியின் மீது பல விமர்சனங்கள்லாம் இருக்குது. இதே கூட்டணி கட்சியில் நாங்கள் இருக்கிறோம், எனக்கு சில விமர்சனங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதுக்காக திமுக இங்கே ஆட்சியில் இருக்கும் பொழுதே ஒரு பாஜக சார்ந்த ஒருத்தர் இதை வந்து ஒரு உத்தரப்பிரதேசம் மாதிரியும் ஒரு பீகார் போல நினச்சிக்கிட்டு ஒரு பீஃப் பிரியாணி கடை வச்சிருக்கவங்களை பார்த்து நீ எடுன்னு சொல்லிட்டு சொல்ற அந்த தைரியம் துணிச்சல் எங்கேருந்து வருதுன்னா, நம்ம மேலே ஆட்சியில் இருக்கிறோம், இங்கே தமிழ்நாட்டில் மலர்ந்துட்டு வரோம் அப்படின்னு சூழலேருந்து வருதா? ஒருவேளை இங்கே திமுக ஆட்சியில் இல்லாமல் இருந்து bjp ஆட்சியில் இருந்தால் இங்கே இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுடைய நிலை என்ன, இங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுடைய நிலை என்னன்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கும், ஒரு அச்சத்தோடு இருக்கு. திமுக மறைமுகமாக இருக்கிறாங்க, நேராக இருக்கிறாங்கன்னா பல விமர்சனங்கள் இருக்கலாம். மத்திய அரசோட கூட்டணி வச்சிருக்காங்கன்ற பல விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனாலுமே கூட திமுக இருக்கும் பொழுதே இந்த நிலைனா திமுக இல்லாமல் இருந்தால் என்ன நடக்குன்றது ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கு. இதில் வந்து annamalai பற்றி நீங்கள் பேசும்பொழுது annamalai அதுக்கு ஆதரவாக வந்து நிற்கிறாரு. இங்கே பிஜேபியினுடைய குரலாக திரு seeman ஒழிக்கிறாருன்றதை நான் ஏற்கலை, ஆனால் இதை நான் ஏற்கின்றேன். சீமானுக்கு ஆதரவாக நிற்பதைப் போல ஒரு போலி பம்பாத்தை காட்டிக்கொண்டு இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்கள் இந்துக்களுடைய வாக்குகளை பெறலான்ற எண்ணத்தோடு தான் திரு annamalai பேசினார் தவிர சீமானுக்கு ஆதரவாக இருக்கின்ற எண்ணம் அவருக்கு கிடையாது. தான் ஒரு வாய்ப்பு. பெரியாரை சேர்ந்து ரெண்டு பேரும் எதிர்ப்போம், பெரியார் வந்து இங்கே நமக்கு ஒரு தடையா இருக்காரு, அந்த திராவிட தடையா இருந்த ஆட்சி நொறுக்கிட்டா நமக்கு வந்துடும் சொல்லி நினைக்கிறார். ஆனால் அது நிலைக்காது. இங்கே பெரும்பான்மையான மக்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுமே கூட பெரியார் மீது ஒரு நல்ல உடன்பாடு இருக்காங்க. ஏன்னா பெரியார் இதில் விட்டுருங்க, பெரியாருடைய கடவுள் மறுப்பை நாங்கள் ஏற்றுக்கலைங்க, ஆனால் பெரியார் பேசின பெண் விடுதலை நாங்கள் ஏற்றுக்கிறோம், பெரியார் பேசின சாதி ஒழிப்பை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு ஆதரிக்கக்கூடிய பல இந்துக்கள் இருக்காங்க. அந்த இந்துக்கள்லாம் ஒரு நாளும் பாஜக வீசக்கூடிய இந்த வலையில் சிக்கவே மாட்டாங்க. அவருடைய கனவு, அவருடைய செயல் திட்டம் annamalai தோல்வி உருன்றது தான் என்னுடைய கருத்து.
தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்களில் பெரியாரை வந்து திரு vijay அவர்கள் வந்து முன்னிலைப்படுத்தினாங்க. இப்ப பெரியாரை பத்தி இவ்வளவு பெரிய கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கும்போது vijay அவர்கள் வந்து ஏன் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல, ஏன் வாய் திறக்காம இருக்காங்க?
இல்லை vijay வந்து இப்போ நீங்கள் கேள்வி கேட்டீங்க இல்லையா, நிறைய பேர் கேட்டிருக்காங்க இந்த கேள்வியை. இன்னும் சில நாட்கள்லையோ இன்றைக்கோ நாளைக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அறிக்கையை வந்து வெளியிடுவார் தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் seeman அவர்களை மிக தீவிரமாக திரு vijay அவர்கள் எதிர்ப்பாரான்னு கேட்டால் எதிர்க்க மாட்டார். ஏன் நான் சொல்கிறேன் கேளுங்க. இங்கே தமிழ் தேசியம் என்ற கருத்தியல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல லட்சம் இளைஞர்களுடைய கொண்டு போய் சேர்த்திருக்கிறதுல சீமானுடைய பங்கு முக்கியமானது. இன்றைக்கு seeman அவர்கள் இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா திரு vijay பக்கம் திரும்பதை நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம அதை இல்லைன்னு மறுக்கவே மறுக்கல. ஆனால் ஒரே அடியாக பெரியார் சொல்றதால நாங்கள் ஏற்போம், பெரியார் சொல்றதை எப்படிங்க நாங்கள் வந்து எதிர்க்க, பெரியார் எதிர்ப்பதை நாங்கள் எப்படிங்க வந்து ஏற்றுக்க முடியும்னு சொல்லிட்டு vijay சொல்ல மாட்டார். ஏன்டானா அந்த அளவுக்கு துணிச்சலாக தைரியமாக திரு vijay அவர்கள் சொல்ல முடியாதுன்ற சூழல் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஓட்டு உங்களுக்கு போகும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பெரியார் வந்து மிக முக்கியமான ஒரு நபராக இருக்காரான்னு கேட்டால் ஆமாம் இருக்காரு. ஆனால் பெரியார் பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கரசியலாக இல்லை. பெரியார் வந்து இந்த சமூகத்திற்கான ஒரு வாக்கு வங்கி, இந்த சமூகத்திற்கான வாக்கு வங்கியை நம்ம பெறணும்னா பெரியாரை தான் பேசணும் அப்படின்ற சூழல் பெரியாருக்கு இங்கே தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்றத அண்ணன் vijay அவர்கள் நல்லாவே தெரியும். பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கிறோம் நாங்கள். அதே சமயம் அந்த பெரியார் பேசிய கடவுள் மறுப்பை நாங்கள் ஏற்கவில்லை என்று சொன்னவர் அண்ணன் vijay அவர்கள். இந்த விஷயத்துல வந்து மௌனம் காப்பதற்கான காரணமாக நான் என்ன பார்க்குறேன்னா, இது வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான ஒரு விஷயம். நீங்க சீமானவர்களை எதிர்க்கிறீங்க இந்த விஷயத்துல, நாளைக்கு சீமானோட நீங்க சேர வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்படலாம். நாளைக்கு நாம் தமிழ் கட்சியோட கை கோக்க வேண்டிய நிலை அண்ணன் vijay அவர்களுக்கு ஏற்படலாம். அதனால ரொம்ப காட்டமான முறையில் வந்து திரு சீமான் அவர்களை அண்ணன் vijay அவர்கள் பேச மாட்டார்ன்றதை நான் ஆணித்தனமாக நம்புறேன். ஆனாலுமே கூட இப்போ இவ்வளோ கேள்விகள் வரும் பொழுது ஒரு சின்ன ஒரு அறிக்கையாவது வெளியிடுவாரே தவிர இதற்கு ரொம்ப காட்டமாக பேச மாட்டார். ஏனென்றால் எப்பொழுதாவது இவங்க ரெண்டு பேரும் இணைவார்கள் அப்படின்றத நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அப்படிதான் சூழல்கள் கொண்டு போய் சேருன்றதை நினைக்கிறேன் நான். கடைசி வரைக்கும் எங்கள் அண்ணன் சீமான் தனியாகவே நிற்பாருன்னு நிற்க மாட்டார். இந்த பக்கம் அண்ணன் vijay தனியாகவே நிற்பாருன்னு நிற்க மாட்டார். ஒரு நாள் கூட்டணி தேவைப்படும். அந்த கூட்டணிக்கு இவங்களாம் இணைய வேண்டிய தேவை இருக்குது. அதனால சீமான் அவர்களை நம்ம வந்து ரொம்ப எதிர்க்க வேணான்றதுல அண்ணன் vijay ரொம்ப உறுதியாக இருக்காருன்றதை நான் பார்க்குறேன்.
இப்போ உங்க தலைவர் திருமாவும் வந்து சீமான் அவர்கள் பேசினது வந்து அநாகரிகமானது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப விசிகாவும் வந்து சீமானை எதிர்க்கிறீங்களா?
vck சீமானை எதிர்க்கிறதா? எதிர்க்கவில்லை. விசிகாவும் தலைவர் thiruma அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களை வந்து நாங்கள் ஒரு தீய சக்தியாக எதிர்ப்பு சக்தியாக பார்க்குறோம்னு கேட்டால் கிடையாது. எங்களுடைய தலைவர் பல முறை சொல்லியிருக்கின்றார், சீமானும் நாம் தமிழரும் எங்களுடைய நட்பு சக்திகள் தான் அப்படின்றத. இந்த விஷயத்துல எங்கள் தலைவர் பேசின வார்த்தை நீங்கள் கவனிக்கணும். என்ன சொல்றாரு தலைவர்னா, அநாகரிகமான பேச்சா இருக்கு, அது அநாகரிகமான பேச்சுதான்றதை எல்லாருமே ஒத்துப்பாங்க. ஒரு பொது வெளியில உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி பேச வேண்டியதை அண்ணன் சீமான் அவாய்ட் பண்ணிருக்கலாம். அதுதான் எங்கள் தலைவர் சொல்றாரு. இப்போ எங்களுக்கு வந்து நீங்கள் பாருங்க, நாங்கள் வந்து பெரியாருடைய கருத்துக்களையும் முன்னிலைப்படுத்துகிறோம், பெரியாரும் எங்களுடைய கொள்கை தலைவர்கள் ஒருவதை நாங்கள் பார்க்குறோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும் பொழுது பெரியாருக்கு இந்த மாதிரி ஒரு இழிவான ஒரு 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 விஷயம் நடக்குது, பெரியார்னாலே அவர் இப்படிப்பட்டவர் தான், ஒரு தப்பான ஒரு நபர் போல அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சிக்கும் பொழுது அதை எங்கள் தலைவர் கண்டிக்கின்றார். அதை நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர விசிகாவிற்கு நாம் தமிழ் கட்சி வந்து ஒரு எதிர் சக்தி கிடையாது. ஏன்னா எங்கள் தலைவரும் அண்ணன் சீமானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமானவங்க. இப்போ எங்களுடைய கட்சி சார்ந்த பல பேர் வந்து நாம் தமிழர் கட்சி சார்ந்த பல பேர் நல்ல நட்புணர்வோடு தான் இருக்கிறாங்க. நாங்கள் தமிழ் தேசியம் என்கின்ற புள்ளியில் ஒன்றிணைகிறோம். எப்படி நாங்கள் அம்பேத்கர் எங்களுடைய தலைவராக இருந்தாலுமே கூட பெரியாரை நாங்கள் வந்து எங்களுக்கான தலைவராக எப்படி பார்க்குறோன்னா, இந்த இடத்துல சாதி ஒழிப்பு முன்னிலைப்படுத்துறாரு, இவர் வந்து சமூகத்தினுடைய விடுதலைக்காக பேசுறாரு, அப்போது எங்களுக்கு பெரியாரையும் நாங்கள் முன்னிலைப்படுத்துகிறோம். இன்னொன்று சொல்கிறோம் பாருங்க, உங்களுக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு திகாவோ திவிகாவோ எந்த திராவிட கட்சி அதுவாக இருந்தாலும் சரி, அல்லது திராவிடத்தின் பேரில் செயல்படக்கூடியவங்க, பெரியாரின் பேரில் செயல்படக்கூடியவங்க, இவர்களை விட பெரியாரை பன்மடங்கு இன்னைக்கு விசிகா நாங்கள் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம் பல பேருக்கிட்ட. ஏன்னா பெரியார் நாங்கள் ஒரு எதிராக பார்க்கல, பெரியார் எங்களுக்கு வந்து ஒரு எதிரியாக நாங்கள் பார்க்கல. bjp RSS தான் எங்களுடைய கொள்கை எதிரிகளை தவிர பெரியார் கிடையாது. அதே மாதிரி தான் எங்களுடைய கொள்கை எதிரி நாம் தமிழர் கிடையாது, எங்களுடைய கொள்கை எதிரி அண்ணன் seeman கிடையாது. ஆனால் அதற்காக அவர் பேசக்கூடிய இந்த மாதிரி சொல்லாடல்களை எங்கள் தலைவர் கண்டிக்கிறார். இது ஒரு அநாகரிகமானது என்று சுட்டி காட்டுகிறார் தவிர எங்களுக்கு bjpயும் நாம் தமிழரும் ஒன்று கிடையாது என்பது என்னுடைய கருத்து. தலைவர் அவர்கள் பலமுறை சொல்லியிருக்கின்றார், நாம் தமிழரை நாங்கள் ஒரு நட்பு சக்தியாக தான் பார்க்கிறோம் என்பதை தலைவர் பலமுறை பதிவு செய்திருக்கிறார்.
அதே மாதிரி seeman அவர்கள் பேசும்போது வந்து அம்பேத்கரையும் பெரியாரையும் வந்து எப்படி ஒப்பிடுறீங்க? அம்பேத்கர் வந்து ஒரு அறிவு மேதை, ஆனா பெரியார் வந்து அப்படியா? உங்க ரெண்டு பேரையும் ஒப்பிடுறதே ஃபர்ஸ்ட் தப்பு அப்படின்னு வந்து சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த கேள்விக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்தான பதிலை சொல்கிறேன். இப்போ நான் வந்து விசிகால சேர்ந்திருக்கேன்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு தமிழ்நாட்டில் அம்பேத்கரியத்தை, அம்பேத்கர் அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக நான் விசிகாவை தலைவர் திருமாவர்களையும் பார்த்ததுனால தான் நான் விசிகால சேர்ந்திருக்கேன். விசிகால சேர்ந்ததுக்கான ஒரே காரணம், புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த கட்சியினுடைய ஒரு கொள்கை வழிகாட்டி தலைவராக இருக்கின்றார். அரசியல் தலைவர்களில் அண்ணன் thiruma மிக சரியான ஒரு நபராக இருக்கார், எனக்கான தலைவராக இருக்கின்றதுக்காக நான் சேர்ந்திருக்கேன். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் பெரியாரும் அம்பேத்கரும் ஒன்றா அப்படின்னு கேட்டால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து சொல்கிறேன். அம்பேத்கருடன் நான் எந்த தலைவர்களையும் எந்த காலத்திலும் ஒன்றாக ஒப்பிடவே மாட்டேன். இவரும் இவரும் ஒன்றுதான் என்ற கருத்தை நான் ஒரு நாளும் ஏற்க மாட்டேன். ஏன் ஏற்க மாட்டேன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அம்பேத்கர் அறிவுலக ஆசான். இந்த அறிவு உலகத்திற்கே ஆசான் யாரான்னு கேட்டால் அம்பேத்கர் தான். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு அறிவு மேதை. பெரியார் அவருடைய உழைப்புன்றது ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டிற்கான மிக முக்கியமான சீர்திருத்தங்களுக்காக குரல் கொடுத்திருக்காரு, பேசியிருக்காரு. ஆனால் அதற்காக பெரியாரையும் அம்பேத்கரையும் நான் ஒரே தராசில் இருக்கின்றேன், பெரியார் போலதான் அம்பேத்கர், அம்பேத்கரை போலதான் பெரியார் என்பதை நான் சொல்ல மாட்டேன். ஏன்டானா நான் பெரியாரை குறைத்து பேசவில்லை. ஆனால் அம்பேத்கருக்கு நிகராக, அம்பேத்கருக்கு சமமாக நீங்கள் எந்த தலைவரையும் கொண்டு வர வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. இந்த கேள்வி நான் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன். ஒரு கேள்வி தொடர்ந்து வந்துட்டே இருக்கின்றது. அம்பேத்கரிசம் பேசுறாங்கல்ல, அம்பேத்கரியம் பேசக்கூடிய கட்சிகள் இயக்கத்தும் இந்த கட்சியை சார்ந்தவர்கள் இந்த கட்சியை சார்ந்த நபர்கள்கிட்ட போய் தொடர்ந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. நீங்க ஏங்க பெரியார் படத்தை போட மாட்டீங்க, நீங்க ஏங்க பெரியாரை முன்னிலைப்படுத்த மாட்டீங்க, உங்களுக்கு அம்பேத்கர் மட்டும் தான் தலைவரான்னு கேட்பாங்க. ஆனா இந்த கேள்வியை யாராவது போயிட்டு பெரியாரை முன்னிலைப்படுத்தும் கட்சியிடமோ அல்லது மார்க்ஸை முன்னிலைப்படுத்தும் கட்சி இயக்கத்திடம் போய் கேட்கறதே கிடையாது. நீங்க ஏங்க போயிட்டு அம்பேத்கரை போறது இல்லை அப்படியே அற்ற கேள்வி கேட்கறது இல்லை. ஆனால் காலங்காலமாக அம்பேத்கரை தங்களுடைய கொள்கை வழிகாட்டி தலைவராக ஏற்றுக்கொண்ட, குறிப்பாக பட்டியல் சமூக மக்களுடைய நலனுக்காக போராடக்கூடிய கட்சி இயக்கத்திடம் போயிட்டு நீங்க ஏன் பெரியாரை போட மாட்டீங்க, நீங்க ஏன் போயிட்டு மார்க்ஸை போட மாட்டீங்கன்ற கேள்வியை நான் ரொம்ப மோசமான ஒரு கேள்வியை பார்க்கிறேன். அது ஒரு உள்நோக்கமான ஒரு கேள்வியாக பார்க்குறேன். ஏண்டானா ஒருவன் அம்பேத்கரை தலைவராக எடுத்துக்கொள்கிறான் என்று சொன்னால் அவன் சமத்துவத்தை பேசிய எல்லா நபர்களையும் தங்களுக்கான தலைவராக தான் பார்க்கிறான். இப்போ நான் வந்து புரட்சியாளர் அம்பேத்கரை என்னுடைய கொள்கை வழிகாட்டி தலைவராக நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னா அதே சமத்துவத்திற்காக பேசிய மார்க்ஸ் அவர்களும் என்னோட தலைவராக தான் பார்க்குறேன், பெரியாரையும் நான் அப்படிதான் பார்க்குறேன். ஆனால் நீங்கள் அம்பேத்கர் பேசுகிற மாதிரியே போயிட்டு பெரியாரையும் பேசுங்க, மார்க்ஸையும் நீங்கள் பேசுங்க, லெனினையும் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னால் நான் பேச மாட்டேன். ஏண்டானா நான் அம்பேத்கரை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கின்றது. அதுக்காக நம்ம பெரியாரை வந்து புறந்தள்ளலை, மார்க்ஸ் நம்ம புறந்தள்ளலை, அவங்களுடைய கருத்தை நம்ம ஏற்றுக்கிறோம், உள்வாங்கிறோமே தவிர அம்பேத்கருடன் எந்த காலத்திலும் நீங்கள் எந்த தலைவர்களையும் பார்த்து ஒரே தட்டில் வைப்பது என்பது அது சரியானதாக இருக்காது, பொருத்தமானதாக இருக்காது. அதே சமயம் நான் பெரியார்களை குறைத்து பேசவில்லை. அம்பேத்கருடன் நீங்கள் எந்த தலைவரும் ஒப்பிடாதீங்க. அம்பேத்கரிசம் பேசக்கூடியவங்ககிட்ட வந்து நீங்கள் ஏங்க பெரியாரிசம் பேச மாட்டீங்க, நீங்கள் ஏங்க கம்யூனிசம் பேச மாட்டேங்கன்னு கேள்வி எழுப்பாதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோட்பாட்டில் தெளிவாகிறாங்க. டிவி இன்னைக்கு தீக்கா நடத்தக்கூடிய மாநாட்டில் போயிட்டு பெரியாரோட படத்தை பெருசாக வச்சிருப்பாங்க. அங்கே போயிட்டு பெரியாரோட படத்தை பெருசாக வச்சிருக்கீங்க, ஏங்க நீங்கள் அம்பேத்கருடைய படத்தை பெருசாக வச்சிருக்கீங்க கேள்வி கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏண்டானா அது பெரியார் உணவுங்க, ஏங்க கேட்கணும்னு கேட்குறாங்க. ஆனால் இங்கே மட்டும் வந்து ஒரு தலித் அமைப்புகளோ ஒரு தலித் இயக்கங்களோ அம்பேத்கர் முன்னிலைப்படுத்தக்கூடிய இயக்கங்களோ கட்சிகளோ ஒரு விழா பண்ணாலோ ஒரு விஷயத்த பண்ணாலோ நீங்கள் ஏங்க இங்கே பெரியாரை போட மாட்டீங்க, ஏங்க நீங்கள் மார்க்ஸை போட மாட்டேன்னு கேட்குறாங்க. ஆனால் நாங்கள் எங்களுடைய கொள்கை தலைவர்களில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்பேத்கரையும் போடுறோம், மார்க்ஸையும் போடுறோம், பெரியாரையும் போடுறோம், எல்லாருமே தான் போடுறோம். ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து எங்ககிட்ட வந்து இந்த கேள்வி வந்துட்டே இருக்குது, நீங்கள் பெரியாரை ஏற்றுக்கிறீங்களா, நீங்கள் மார்க்ஸை ஏற்றுக்கிறீங்க, எங்கள் தலைவரை ஏற்றுக்கிட்டாரு, எல்லாரையுமே எங்கள் தலைவர் ஏற்றுக்கிறார் இல்லையா? ஆனால் எந்த காலத்திலுமே என்னோட தனிப்பட்ட கருத்தாக சொல்கிறேன், அம்பேத்கருக்கு நிகராக நான் எந்த தலைவரும் ஒப்பிட மாட்டேன். இது அண்ணன் சீமானுடைய கருத்து கிடையாது, அந்த கருத்தை நான் வந்து ஏற்கலை, இது என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் சொல்கிறேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக நன்றி.
நன்றி.